டிஸ்னி இதுக்கு எப்படி இருந்தது சேலரி இதெல்லாம்?
சேலரிலாம்
சேலரி தான்.
திரும்ப கேளுங்களேன். இல்லை சும்மா கேளுங்க. நான் என்ன பேசுகிறனோ அதுக்கான ஊதியத்தை கொடுத்தாங்க. ஊதியத்துக்கு ஏற்ற ஊதியம் கொடுத்தாங்க.
அதுதான் எவ்வளோ டாலர் எவ்வளோ யூரோன்னு கேட்குறாங்க.
இல்லை, டாலர்லாம் நம்ம ஊர் காசு தான். பட் உண்மையிலே டிஸ்னிக்கு
அது இன்கம் டேக்ஸுக்கு சொன்னால் போதும்.
அர்ஜுன் தாஸ் பிரதர், அதான் வந்து உங்களோட வாய்ஸுக்கு தான் வந்து பெரிய இன்வெஸ்ட் இருக்குது. அதான் வந்து நீங்கள் இப்போ வந்து வர இதில் வந்து நெக்ஸ்ட் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு ஊமையாவோ இல்லை வந்து அந்த வாய்ஸே இல்லாமல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆஹா.
அதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக இருக்குது சார்.
லயன் கிங்கை பற்றி கேளுங்க சார். அவரோட இல்லை, அதான் அவரே இது போட்ட டார்ச்சராக இருக்கும். அவர் வாய்ஸ் எப்படி இருக்கும்னாக்க, நான் இப்போ வண்டலூர் ஜூக்கு போனேன். போகும்போது அங்கே ஒரு சிங்கம் படுத்திருந்தது. என்னடானா அதுக்கு தண்ணி குடிக்கல, 3 நாளாக ரொம்ப கடுப்பாக இருக்குன்னு. சரின்ட்டு கிட்ட போய் என்ன செஞ்சோம், ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன பையன் ஒரு கல் எடுத்து அடிச்சுட்டான் அது மேலே. அப்படியே அதெல்லாம் பண்ண அது எழுந்து சும்மா வாயை தான் திறந்தது. அதோட சத்தம் இவர் வாய் திறந்தாலும் அதே சத்தம் வருது. பேசவே தேவையில்லை அவர். அதனால அந்த எனக்கு நேராக அந்த சிங்கத்தோட சவுண்டு தான் வருது ஏன்றாரு. அப்படியே அதுவும் அந்த அன்னைக்கு அப்படியே பண்ணிச்சு. என்ன செஞ்சுட்டுன்னா ஃபோன் எடுத்துன்னு போல இந்த டேப் பண்ணி தம்பிக்கு அனுப்பிச்சிருப்பேன்.
நாசர் சார், இங்கே
டேய் உன் வாய்ஸ் அப்படியே இருக்குதுடா இங்கே.
நாசர் சார் ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு நிமிஷம் சார். நம்ம சென்னையிலேருந்து பல உலக படங்களுக்கு அனிமேஷன் கிராஃபிக்ஸ் நம்ம பண்ணி அனுப்புகிறோம். அது பெரிய பெருமைன்னு சொல்கிறோம். நம்ம ஆரம்பிச்சிட்டோம். நம்மக்கிட்ட இயல்பாகவே நிறைய வனக்கதைகள் உண்டு. குறிஞ்சி, முல்லை, ஏகப்பட்ட வனக்கதைகள் வச்சிருக்கோம். ஆனால் நம்ம வந்து லயன் கிங் எதுவாக இருந்தாலும் வர படங்களை டப் பண்ணி டப் பண்ணி அதில் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்குமே. தமிழில் நம்ம வெரி ஓன் லயன் கிங்ஸ் கதைகள் எவ்வளவோ இருக்குது. அதை ஏதாவது எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? தமிழ் சினிமா அதை பற்றி யோசிக்கும்னாவது உங்களுக்கு தோணுதா?
இது தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் சொன்னோம்.
தயாரிப்பாளர் சங்கத்தில் கேட்க வேண்டிய கேள்வி சார்.
இன்னைக்கு ஈவினிங் அவங்க பொதுக்குழு இருக்கு.
நாங்கள் நடிகருங்க, நாங்கள் என்ன செய்வார்?
இல்லை
இல்லை, அவரும் தயாரிப்பாளர் சங்கம், நானும் சங்கம்.
இல்லை இல்லை
பட் இவங்களாம் என்ன செய்வாங்க சார்? நடிகர்கள் இங்கே கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் கிடைக்காது. நீங்கள் நடிகர் சங்கத்துக்கு வாங்க.
இல்லை
ஏன் நீங்கள் எடுக்கலைன்னா?
இல்லை, உண்மையில் வந்து இந்த புராண கதைகள், இப்போ ஹாரி பாட்டர் வருது, அப்புறம் லார்ட் ஆஃப் ரிங்ஸ் வருது, இதெல்லாம் நம்ம தான் பண்ணியிருக்கணும். ஏன்னா இந்த தொன்மையான புராணங்கள் கதைகள்லாம் நம்ம கிட்ட தான் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அவங்க எடுக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் நம்ம ஜெகன்மோகினி பண்ணோம், அப்புறம் வந்து அந்த மாதிரி படங்கள்லாம் மாயா பஜார் பண்ணோம். இப்போது தெரியல, இப்போது வேற ஒரு இதுக்கு போயிட்டுருக்காங்க. நான் நினைக்கிற ஒரு சுழற்சி முடியும் போது திரும்பி அந்த மாதிரி படங்களுக்கு தான் நம்ம இப்போதான் சரித்திர படங்களுக்கே திரும்பி இருக்கோம். அதையும் தாண்டி நம்ம திரும்பி அந்த மாதிரி படங்களுக்கு வரும்ன்ற நம்பிக்கை தான் எனக்கு இருக்குது. வரும், கொஞ்சம் காத்திருக்க வேண்டியிருக்கும்.
சீச்சி சந்தோஷப்படுறேன்.
யார்
எதையுமே ரசிக்கணுங்க. அவனுக்கு இருக்குதே நம்மளுக்கு இல்லையேன்னா அது பொறாமையாயிடும். அந்த அவருக்கு இருக்குதே அதை பார்த்து ரசிக்கணும். இப்போ
Sir,
ஆமாம்
கரெக்டான சாய்ஸ்.
சார், எப்போவுமே டப்பிங் பேசும்போது லிப்பு தான், மூமெண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம ஒன்று பேசணுன்னா அங்கே ஒன்று போச்சுன்னா நான் சிங்கில் போயின்னு இருக்கும், எவன்டா பண்ணான்ட்டு திட்டுவானுங்க தேட்டரில் பார்த்து. ஸோ சிங்கத்துக்கு ஈஸியாக பேசிடலாம். ஏன்னா சிங்கத்தோட லிப்பு இவ்வளோ பெருசு, குரங்கோடது ஷார்ப்பாக இருக்கும். அதனால அது உள்ளே போய் பார்த்து எதுங்க
அதுதான்ப்பா கஷ்டம். இல்லை, அதுக்கு வாய் இப்படி இருக்கு, இப்படி இப்படி இருக்கு.
சார் நீங்கள் சரியாக பார்க்கல சார், சிங்கத்துக்கு இவ்வளோ பெரிய வாய் சார்.
குரங்க கூட அந்த டீம் ஒன்று மூணு தான் இருக்கும், மூணு தான் இருக்கும்.
எது அது இன்னும் கஷ்டம்.
அது வாய், உனக்காவது வாய் தெரியுது, எனக்கு வாயே தெரியலை.
அதான் உன் வாயும் அதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி.
சார் அந்த பறவை தான் சார், எதுவுமே இல்லை. அந்த பறவை ஒன்று வந்து.
அது ரொம்ப கஷ்டம்.
ரோபோ தான்.
அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க, என்ன போட்டாலும் உக்காந்துக்கும். இதெல்லாம் நம்ம தேடி பிடிச்சி அது இந்த விவேக் வேணான்வார் சார், it's not a comic இதுன்னுவார்.
அப்பா என்ன போட்டாலும் உட்காந்துருவான்.
அப்புறம் இங்கேருந்து டிஸ்னிக்கு இல்லையா, இங்கேருந்து டிஸ்னிக்கு ஃபோன் பண்ணுவார்.
என்னப்பா
அவங்க ஒன்று யோசிச்சுட்டு no no this is not suitable for our line, change. உடனே அங்கேருந்து திருப்பி வந்து அப்புறமா நாங்கள் ஒரு தமிழில் கண்டுபிடிச்சி டவுட் வந்தால் இவருக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஏன்னா தமிழில் இதை சொல்லாமான்னு. இவரும் ஓகேன்னு அப்புறம் தான் பேசுனது.
thank you sir, thank you, thank you so much.
Thank you அப்பா.
நன்றி.
Thank you all for coming. So December 20th இந்த
ஆமாம்,
Thank you.
திரைப்படம் ரிலீஸ் ஆகுது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஏப்பா ஏப்பா உனக்கு பெரு.
Thank you.
thank you.